காங்கிரஸ் நூத்தி ஐம்பது சீட் வாங்கினாதான் ராகுல் காந்தி பிரதமர் ஆக முடியும். காங்கிரஸ் என்ற கட்சிக்கு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது வந்தால் அதிகம். அந்த இருபத்தஞ்சு கூட எட்டு தமிழ்நாட்டிலிருந்து வந்துடும். இந்தியாவை காப்போம், நாளும் நமதே, நாடும் நமதே, நாற்பதும் நமதேன்னு சொன்னார் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு நமதேவா? இதே வட இந்தியாவில வரமாட்டேங்கிறார் ஸ்டாலின் ஒண்டி தான் காப்பாற்ற முடியும். சுப்ரீம் கோர்ட் வந்து மணிஷ் சிசோடியா கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
சோ அதனால கூடிய விரைவில் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வருவாரா என்பது சந்தேகம்.
ம்.
சி கே சிவகுமார் என்னன்னா செக்ஸ் ஸ்டாண்டல் வீடியோ வர்றாரு. காங்கிரஸ்காரங்கெல்லாம் யாருமே வீடியோ எடுக்கலையா உன்னத்து மேல? அதெல்லாம் இப்ப வெளில வரப்போகுது. அதுதான் ஜேடிஎஸ் அதான் சொல்றாங்க. சோ இது இது வந்து இயற்கையினுடைய சாபம். ஒரு மனிதர் என்பவர் அவர்கள் சபல ஆசைகள்லாம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் we won't discuss that.
Prabhakaran உயிரோடு இருந்ததாக சொன்னதற்காக எனக்கு சர்வதேச சட்ட விதிகளை மீறியதற்காக பாஸ்போர்ட் ரத்து செய்யப்பட்டது. கச்சத்தீவு ஏற்கனவே இந்தியா தாரை வார்த்து விட்டது. அது குறித்து இப்போது பிரதமர் பேசுகிறார், அவருடைய பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வேண்டாமா? Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆஹ் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக delhi rajagopalan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். சூடு பிடிக்கும் தேர்தல் களம், இரண்டு கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு பாஜகவுக்கு ஒரு அச்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஐஎன்டிஏ கூட்டணியில இருந்து சொல்றாங்க. ஐஎன்டிஏ ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா ஆபத்து ஆபத்துன்னு. இதுவரைக்கும் நாங்க தான் நானூறு சீட்டு எடுப்போம்னு சொன்ன பாஜகவுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டதோ?
ஜூன் நாலாம் தேதி ஏழு மணிக்கு இரவு தெரிஞ்சிரும் கோபால், யார் அச்சப்பட்டாங்க, யார் தாபப்பட்டாங்க எல்லாம். இந்தி கூட்டணி என்பது வட இந்தியாவில் பொய்களை பரப்பும் கூட்டணியாகத்தான் இருக்கிறது. நேற்று கூட தங்களுக்கு தெரியும், ஆந்திர பிரதேசத்தின் அருகே இருக்கக்கூடிய தெலுங்கானாவுடைய முதலமைச்சரை டெல்லி போலீஸ் அழைத்திருக்கிறார்கள் ஃபேக் நியூஸ் கொடுக்கறதுக்காக. அவர் கைது செய்யப்பட்டாலும் படலாம்.
ஆந்திர முதலமைச்சர்
அமித்ஷா இல்லை, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஐடி செல்ல இருக்கவங்க ட்வீட் போட்டிருக்காங்க, டெல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஸ்ஸாம்ல இருந்து ஒரு ஒருத்தர் ரீட்வீட் பண்ணிருக்காரு, அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அமித்ஷா வந்து பேசாததை பேசியதாக அவருடைய ஃபேக் நியூஸ் போட்டு அவருடைய குரலிலேயே ரிசர்வேஷனை நாங்கள் நிறுத்துவோம் என்றெல்லாம் பொய் வார்த்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
எப்படி
ஆமா, அந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான அந்த ரிசர்வேஷனை நீக்கப்படும் அப்படின்னு.
சோ ஆக அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தாபம், கோபம் எல்லாமே, அதையும் தவிர சூடு, வெயில், கண்டிப்பாக வாக்குப்பதிவு குறைந்திருக்கிறது என்று சொன்னாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கிடைத்த அதே வாக்கு பர்சன்டேஜ் தான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன காங்கிரஸ் இருநூறு சீட் வந்துடுச்சா?
காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரணும்னா குறைஞ்சது நூத்தி ஐம்பது சீட் வரணும். என்னுடைய பயிற்சியில் முதிர்ச்சியில் காங்கிரஸுக்கு ஒரு இருபத்தஞ்சு சீட் வந்து ஆல் இந்தியா லெவலில் அதிகம். அதுலேயே ஒரு ஏழு எட்டு தமிழ்நாட்டிலேருந்து வந்துருச்சுன்னு கேட்டுங்க, அது காங்கிரஸ் வந்து சவுத் இந்தியா காங்கிரஸ் ஆயிடும்.
அவங்க தான் கூட்டணியில இருக்கிறாங்களே சார், எல்லாரும் சேர்ந்து ஆட்சி அமைப்பாங்க. காங்கிரஸ் நூத்தி ஐம்பது சீட்டு குறைவு வந்தா கூட கூட்டணிகள் இருக்காங்க. மம்தா பானர்ஜி இருக்காங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் இருக்கிறது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு அண்டை மாநிலமான கேரளாவிற்கு ராகுல் காந்தி ஆதரித்து திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து யாராவது சென்றார்களா? கம்யூனிஸ்ட் கோவப்படும் என்று நினைத்த பாட்டில் இருந்தார்கள். அதே மாதிரி மம்தா பானர்ஜி காங்கிரஸ்காரன் யாரையும் உள்ள விடவே இல்லை. நாற்பத்தி ரெண்டு சீட்ல அந்த அந்த அம்மாவே போட்டிடுது. கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு, ரெண்டு சீட் கொடுத்துட்டாங்க காங்கிரஸ் ஏழுல டெல்லியில வண்டி ரெண்டு சீட்ல வந்து கன்னியாகுமார்னுட்டு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், அவர் சிபிஐல இருந்த பீகார்ல பேகுசராய் என்ற இடத்தில் கிரிராஜ் சிங் என்கிறவரிடம் எதிர்த்து போட்டியிட்டார்.
ம். ம். ம்.
சிபிஐ கட்சியில் இருந்து நாலு லட்சம் வாக்குகளில் தோற்கடிக்கப்பட்டார். இன்று அவர் ஈஸ்ட் டெல்லியில போட்டியிடுறாரு. மே இருபத்தஞ்சு தேர்தல் நடக்கிறது அங்கு. அந்த தேர்தல் இடத்திற்கு காங்கிரசுடைய தலைவர் அரவிந்தர் சிங் லவ்லிங்கிற சர்தார்ஜி ராஜினாமா பண்ணிட்டாரு. அந்த ஷீலா தீக்ஷித்தினுடைய மகன் சந்தீப் தீக்ஷித்துக்கு தான் அந்த சீட் கொடுக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி கிள்ளி எறிந்து விட்டார். அந்த உதித் ராஜுக்கும் கன்னியாகுமாருக்கும் சீட் கொடுத்ததுல காங்கிரஸ் பிளவுபட்டு காங்கிரஸ் உடைந்து விட்டது. அதே தில்லி காங்கிரஸ் கமிட்டி ராஜினாமா செய்து விட்டார். நீங்க
மூத்த அதாவது காங்கிரசினுடைய அந்த முகங்களுக்கு ராகுல் காந்தி இந்த முறை சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்களா? புதுமுகங்களை நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இருக்கும், அதெல்லாம் இருக்கும். எப்படி இருந்தாலும் எந்த தான் பண்ணாலும் அங்கங்க நீங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னீங்களே, இந்தி கூட்டணி, அது அமைக்காது அந்த ஒரு வார்த்தை தான் முற்படுகிறேன்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், எந்த கூட்டணி இருந்தாலும் கோபால், காங்கிரஸ் தான் குழுங்க பசை ரெண்டுத்துக்கும் ஒட்டி வைக்கிறதுக்கு. எத்தனை கூட்டணி தான் சோனியா காந்தி அம்மையா இருந்த போது எல்லாம் பண்ணி, இப்ப ராகுல் காந்தியும் சரத்பவார் தனியா போயிட்டாரு. எங்க இந்தி கூட்டணி ஆரம்பிச்ச அன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கு அருகே உட்கார்ந்து இருந்த நிதிஷ்குமாரும் சரத்பவாரும் இன்று எங்க இருக்கிறார்கள்? நிதிஷ்குமார் மோடி பக்கம் வந்துட்டாரு.
ஆமா, சரத்பவார் இன்னும் அவர் கூட்டணியில தானே சார் இருக்காரு.
முடிஞ்சு போச்சு இல்ல, எலும்பு ஒண்டி இருக்குது, சதையெல்லாம் வெளில வந்துருச்சு.
சார் இருந்தாலும் சரத்பவாருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய ஆதரவு இருக்கதானே சார் செய்யுது.
அது ஒரு போக போக தான் பார்க்க வேண்டும். அது அதில் நான் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரத்பவாருடைய ஆளுமை என்பது ஐம்பது வருட காலமாக இருந்ததை பாஜக முறியடித்தது.
ம்.
அந்த தேவிலால், பஜன்லால், பன்சிலால் போன்ற லால் என்ற குடும்பமே அழிக்கப்பட்டு ஹரியானாவில் காங்கிரஸ் என்பது காணாமல் போய்விட்டது.
சார்
சரத்பவார் வந்து காங்கிரஸ் ஆரம்பிச்சாரு, காங்கிரஸ்ல இருந்து வெளில போனாரு, சோனியா காந்தி திட்டிட்டு சோனியா காந்தி ஆரம்பிச்சு கவர்மெண்ட்ல இருந்தாரு, யூபி அரசாங்கத்தில் பத்து வருஷம் இருந்தாரு. இப்ப அவருடைய மா மருமகனே வெளியே வந்து விட்டார். தன்னுடைய மாட்டு பொன் மகளுக்கும் மருமகளுக்கும் இடையே சண்டை நடக்குது, போட்டி நடக்குது பாரமதி என்ற இடத்தில். சோ கூட்டணி, இந்தி கூட்டணி என்பது சிதைந்து உடைந்து மறைந்து விட்டது. அது வட இந்தியாவில் மரணம் அடைந்து விட்டது என்று கூட சொல்லலாம்.
ஆஹ் இந்தி கூட்டணி வலுவிழந்து விட்டது அப்படிலாம் இருக்கிற போது ஆஹ் மோடி ஒரு விஷயத்த சொல்றாரு. அது குறிப்பிட்டு சொல்லும் போது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பதவி மோதல் ஏற்படும் அப்படிங்கிறாரு. அப்ப பதவி மோதல்னா தன்னுடைய கட்சி தான் ஆட்சிக்கு வரும், நானூறு சீட் இருக்கும் போது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற பேச்சே வராது. முதல் இரண்டு கட்ட பேஸ்ல அதெல்லாம் பேசவே இல்லை. அதுக்கு பிறகுதான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆபத்து அப்படிங்கறதெல்லாம் தனிப்பட்ட முறையில சொல்றாங்க சார்.
இப்போ இரண்டு கட்ட வாப்ப வாக்களிப்பு, ஒரு கட்ட வாக்களிப்பு விட்டுருங்க, ஏழுத்தையும் கன்சாலிடேட் பண்ணி பார்க்கணும் கோபால்.
ம்
என்னை பொறுத்த மட்டும் இரண்டு முதல் காட்டணியில் பாஜகவிற்கு மோசமாக ஆயிடுச்சுன்னா காங்கிரஸ் என்ன ஜெயிக்க போகுது அது சொல்லுங்களேன். இல்ல மீதி கட்சி என்ன ஜெயிக்க போகுது? திமுக முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது ஜெயிச்சாலும் தமிழ்நாட்டிலிருந்து மீதி ஐநூத்தி அஞ்சு சீட் எங்க எடுப்பாங்க?
சார், அப்ப காங்கிரஸ் ஜெயித்து விடாது அப்படிங்கிற பயம் இருந்தா நீங்க மத்திய பிரதேசமா இருக்கட்டும், குஜராத் சூரத்தா இருக்கட்டும், போட்டியிட்ட வேட்பாளர்கள், பாஜகவுக்கு எதிராக போட்டியிட்ட வேட்பாளர்கள்லாம் நாமினேஷன் என்ன பண்றாங்க, வித்ரா வாங்குறாங்க. அந்த சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் வித்ரா வாங்குறாங்க. சிலர் பாஜகவிலே இணைந்து விடுகிறார்கள். அப்படிங்கும் போது என்ன ஃபேஸ் அதை சொல்லுது?
காங்கிரஸ் மோசமான நிலைமை சொல்லுது. ஒரு கேண்டிடேட்டே கிடையாதுங்க காங்கிரஸுக்கு. காங்கிரஸுக்கு கேண்டிடேட் இல்லாத வட இந்தியாவில் ஜல்சா பண்ணிட்டாங்க, பஜனை பண்ணிட்டாங்க. ஒரு ஆளை போட்டா அதனால டம்மி கேண்டிடேட்டா இருக்காரா ஒரிஜினல் கேண்டிடேட்டா தெரியல. அவங்க என்னடான்னா பாஜக கிட்ட கிட்ட போய் அஞ்சு பத்து வாய் அண்ணன் போயிடுறாங்க. காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு அவங்க தெரியுங்க. இன்னைக்கு ஆறு முறை எம்எல்ஏவாக இருந்த மத்திய பிரதேஷ் காங்கிரஸ் தலைவர் இன்று ராஜினாமா செய்து விட்டார். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுதுதான் எனக்கு அந்த காங்கிரஸ் இதுல இருந்து எஸ்எம்எஸ் வருது வேற. இப்போ அஞ்சாம் தேதி ஜூன் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பாரா அல்லது ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரா என்ற ஒரு தலைப்பில் என்னை பேச அழைத்தால் நான் ராகுல் காந்திக்கு இன்னும் ஒரு ஐம்பது வருடங்கள் ஆனால் கூட அவர் பிரதமராக முடியாது என்ற வார்த்தை வைக்கிறேன்.
அவ்வளவு வருஷமா என்ன சார்? வளரக்கூடிய தலைவர் நிறைய இளைஞர்களை உருவாக்குகிறார், புதுமுகங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, சீனியர்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு புது எனர்ஜியை உருவாக்கிட்டு இருக்கிறார் ராகுல் காந்தி.
வட இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க சென்னையில உட்கார்ந்து பேசுறீங்க, நீங்க நீங்க தமிழ்நாடு முழுக்க சுத்தி நீங்க கோபால், வரவேற்கிறேன். தங்களுடைய பேட்டிகளை எல்லாம் பார்த்தேன், பற்பல தொலைக்காட்சிகளை எல்லாம் பார்த்தேன். ரொம்ப you did a extensive work. தங்களுடைய இருக்கக்கூடிய அனுபவம், ஆர்வம், ஒரு முயற்சிகள் எல்லாமே வடநாட்டில் நான் செய்திருக்கிறேன். சிறு வயதிலிருந்து குறைந்தது முன்னூறு பார்லிமெண்ட் தொகுதிக்கு நான் என்னுடைய நாற்பது வருடத்தில் சென்றிருக்கிறேன். அந்த விஷயத்திலேருந்து ஒண்ணு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் மோப்பம் பிடிக்கலாங்க அரசியல்ல. கவலைப்படாதீங்க கோபால். நம்ம வந்து நிறைய பார்க்கிறோம். ஒவ்வொரு தலைவரிடம் நான் பேசுகிறேன், மல்லிகார்ஜுன் கார்கே நான் பேசுகிறேன், நேர நேரம் பேசுகிறேன். அதே மாதிரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல தலைவரிடம் பேசும் பொழுது அவர்களிடையே இருக்கக்கூடிய தாபம் மூன்று காந்திகளிடையே ஒரு குழப்பம் இருக்கிறதைத்தான் வெளிப்படுத்துகிறார்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
எந்த மூன்று காந்திகள்?
ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அதெல்லாம் அவளுக்கெல்லாம்.
ம். என்ன முதல் சார்? ஏன்னா நான் ஏன் மோதலை கேட்கிறேன்னா, உங்களுக்கு ரெபரேலிலையும் அமேதி தொகுதியிலையும் வேட்பாளர்களை டிசைட் பண்றதுல ஆஹ் இழுபறி இருக்கிறது, முடிவெடுக்க முடியாம இருக்காங்க.
லாஸ்ட் டேட்டுங்க கோபால், நாளை சாயங்காலம் நான் லாஸ்ட் டேட்டு. இன்னைக்கு ஸ்மிருதி இரானி ஃபைல் பண்ணிட்டாங்க. வயநாட்டுல ஜெயிச்சுட்டு அமேதியில தோத்து போயிட்டாருன்னா சரி, ரெண்டு இடத்தையும் ஜெயிச்சாருன்னா ராகுல் காந்தி என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி ஒரு மன குழப்பம் இருப்பதுனால தான் அவங்க ஒரு டிசிஷன் எடுக்காத விட்டுட்டாங்க. அண்ணன் தங்கிங்கெல்லாம் they are not for contesting. Akhilesh Yadav சொன்னா கூட நம்ம யோகி ஆதித்யநாத் ரெண்டு பேரும் தோக்க வச்சாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் கோபால், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமையை அமேதி தொகுதிக்கு கீழே ஏழு அசம்பிளி தொகுதி இருக்குது. அமேதி பார்லிமெண்ட் கீழே நாட்டுல ஒரு பார்லிமெண்ட்டுக்கு ஆறு தொகுதி இருக்கும். வட இந்தியாவில் சில இடத்துல ஏழு, ஏன்னா லார்ஜஸ்ட் ஸ்டேட்டுங்கிறதுனால அந்த ஏழு அஞ்சு பாஜக இருக்குதுங்க, ஒண்ணு வந்து பிஎஸ்பி இருக்குதுங்க, ஒண்ணு எஸ்பி இருக்குதுங்க.
ம்.
எந்த அமேதி பார்லர் அசம்பிளிலையும் பிஜேபி ஜெயிச்சிடுச்சு.
ம்.
அதெல்லாம் அவர் கணக்குல வச்சிருந்தா போட்டியிட மாட்டேங்கிறாரு ராகுல் காந்தி. சோ அவர் ராகுல் காந்தி போட்டியிடுவாரா போட்டியிட மாட்டாரா அது வேற விஷயம்.
ஒரு அச்சம் இருக்கு. ம்.
வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காங்கிரஸ் நூத்தி ஐம்பது சீட் வாங்கினாதான் ராகுல் காந்தி பிரதமராக முடியும். என்னுடைய கருத்து கணிப்பில் காங்கிரஸ் என்ற கட்சிக்கு இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது வந்தால் அதிகம். அந்த இருபத்தஞ்சு கூட எட்டு தமிழ்நாட்டிலிருந்து வந்துடும்.
என்ன சார் இருபத்தஞ்சு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலிமையான கூட்டணிங்க நீங்க சொல்லிட்டீங்க. எப்படி
வலிமையான தமிழ்நாட்டில் உட்காந்து சொல்றீங்க. அந்த வலிமையான கூட்டணிக்கு உண்மையான ஒரு அரசியல் விமர்சகராக நான் பணிபுரிந்து Black and White நேயர்களுக்கு இருட்டடிப்பு செய்யாமல் சொல்ல வேண்டும் என்றால் என் மீது குபேந்திரன் கோபித்துக் கொள்வார், கோபாலகிருஷ்ணன் கோபித்துக் கொள்வார். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பற்பல முக்கிய தொகுதிகளுக்கு வாரணாசியில் நரேந்திர மோடி எதிர்த்து, லக்னோவில் ராஜ்நாத் சிங்கை எதிர்த்து, அகிலேஷ் யாதவை ஆதரித்து, அதே மாதிரி லாலு பிரசாத்துடைய மகன்களான தேஜஸ்வி யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவிற்கும் சாதகமாக அவர்களை ஆதரித்து, அரவிந்த் கெஜ்ரிவாலை ஆதரித்து, உத்தவ் தாக்கரே ஆதரித்து, ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு க ஸ்டாலின் வட இந்தியாவில் பிரயாணம் செய்யவில்லை, சுற்றுப்பிரயாணம் செய்யவில்லை? அதை திமுக ஊழியர்கள் மனதில் கையை வச்சிருந்து ஒரு சாட்சியை சத்தியமா கேட்கணும். இந்தியாவை காப்போம், நாளும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நமதேன்னு சொன்னார் மு க ஸ்டாலின். நமதேன்னு சொன்னார்னா தமிழ்நாடு நமதேவா, இதே வட இந்தியாவில வரமாட்டேங்கிறார் கேட்பாங்கல்ல ஜனங்கன்னா. ரெண்டு மாதிரி இருக்குங்க
சார்? ஒரு சீனியரு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க.
இந்த இந்தியாவை காப்போம்னு ஏன் சொல்லணும்? பின்ன ஸ்டாலின் ஒண்டி தானே காப்பாற்ற முடியும். ஏன் மல்லிகார்ஜுன் கார்கே காக்க முடியாது? சோனியா காந்தி காக்க முடியாது? எல்லாரும் காப்பாங்க. அது ஒரு வீராட்சி பிரச்சாரத்தை செய்துவிட்டு டப்புனு உட்காந்து, காரணம் என்ன என்றால் சனாதனத்தை கேட்டால் வட இந்தியாவில் திமுகவை எதிர்த்து பூதத்தை கிளப்பி விடார்கள் பாஜக என்ற பயத்தில் மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லிட்டார், தயவுசெய்து வா நார்த் இந்தியாவுக்கு வராதீங்க அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அதனால வரா போறது இல்லை. ஏன் சொல்ல பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? வட இந்தியாவிலிருந்து பாஜகவிற்கு அத்தனை பேர் தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். ராகுல் காந்தி ஒரு தரம் வந்தார். ஒரு தரம் வந்ததுலேயே ஏதோ கும்ப கும்பல் கும்பல்ங்கிறாங்க. நரேந்திர மோடி அஞ்சு தரம் வந்தார், ராஜ்நாத் சிங் ரெண்டு தரம் வந்தார், நட்டா ரெண்டு தரம் வந்தார். வட இந்தியாவில் தன் தமிழகத்திற்கு வரலாம். ஆனால் தமிழகத்து தலைவர்கள் இப்ப பாருங்க, ஜி கே வாசன், அண்ணாமலைன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும். ஜி கே வாசன், அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் வட இந்தியாவில் தமிழர்கள் வாழக்கூடிய இடத்தில் மொத்தம் ஒரு ஒன்றரை கோடி தமிழர்கள் வட இந்தியாவில் முக்கிய மாநகரங்களில் வசிக்கிறார்கள். அந்த தமிழ் பேசக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய கரோல்பாக் என்று சொல்வார்களே டெல்லியில், திருலோக்புரி என்று சொல்வார்கள், விகாஸ்புரி என்று சொல்வார்கள், ஜனக்புரி என்று சொல்வார்கள்.
ம்.
அங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணலாமல் மு க ஸ்டாலின்.
ரெண்டு பேஸ் வாக்குப்பதிவை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி காங்கிரஸ் கூட்டணி தான் வரும், அது சொல்ல போனா ஐஎன்டிஏ கூட்டணி தான் வரும் அப்படிங்கிறாங்க. நீங்க உங்களுடைய பார்வையில் இந்த முதல் இரண்டு கட்ட வாக்குப்பதிவுல ஐஎன்டிஏ கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும், என்டிஏ கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் சொல்லுங்க சார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இரண்டாவது கட்டத்தில் மூன்று இடங்களில் கூட காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது போய்விட்டது. அதே மாதிரி இந்த வாட்டி ரீஜனல் பார்ட்டிஸ் நிறைய ஜெயிக்கிறதை தவிர காங்கிரஸ் ஜெயிக்கவில்லை என்பதுதான். ஆனா வெயிட் அண்ட் வாட்ச், நம்ம நாலாம் தேதி ஜூன் மாசம் பேசுறோமே.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிலைமை தொடரும் இருக்கீங்க. கர்நாடகால திடீரென்று ரேவண்ணா அவர்களுடைய, அதாவது தேவகவுடா அவர்களுடைய பேரன், இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆபாச வீடியோக்கள், அது தேர்தலை மையப்படுத்தி வந்த மாதிரி தெரியல. பட் இவ்வளவு நாளும் கண்டுக்காமலே எல்லாரும் இருந்தாங்களா சார்? என்ன நடந்துச்சு அங்க?
தேவகவுடாவை அசிங்கப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் செய்தது. டி கே சிவகுமார் என்னன்னா செக்ஸ் ஸ்டாண்டல் வீடியோ விடுறாரு. காங்கிரஸ்காரங்கெல்லாம் யாருமே வீடியோ எடுக்கலையா உன்னத்து மேல? அதெல்லாம் இப்ப வெளில வரப்போகுது. அதெல்லாம் ஜேடிஎஸ் அதான் சொல்றாங்க. டெல்லியில் பேசப்படுவது கூடிய விரைவில் ஏழாம் தேதி தேர்தலுங்க. இன்னைக்கு இன்னும் நாலு நாள் இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்தணும் படுத்தியாச்சு. டி கே சிவகுமார் தான் இதை முன்னாடி செஞ்சிருக்கான்னு சொன்னாங்க. டி கே சிவகுமாருக்கு வந்து பாலிசி மேட்டர்ஸ்ல எலெக்ஷன் விடாத மேனிஃபெஸ்டோல விட்டுட்டு இதெல்லாம் பேசினா என்னங்க? தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லி இருக்கிறது காங்கிரஸ் என்பதை பற்றி பேச வேண்டுமே தவிர இந்த மாதிரி ஒரு ஸ்லீஸ் கேமராஸ், ஸ்லீஸ் ஆயிரம் வீடியோ இருக்கு, எல்லாருக்கும் தான் இருக்குது.
அப்ப இதுக்கு பின்னாடி டி கே சிவகுமார் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறீங்க.
பின்னாடி காங்கிரஸ் இருக்கிறது என்று வட இந்தியாவில் பேசுகிறார்கள். சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கல்ல பேச்சு பொருள்.
ஆமா.
சோ இது இது வந்து இயற்கையினுடைய சாபம். ஒரு மனிதர் என்பவர் அவர்கள் சபல ஆசைகள்லாம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் we won't discuss that you know in political matters. அதான் அது நம்ம பாலிசியா டிஸ்கஸ் பண்ணலாம். கோபால், காவிரி பிரச்சனையை பற்றி பெங்களூரில் அத்தனை பொதுமக்கள் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களெல்லாம் வாக்கெடுக்கும் பொழுது இந்த மாதிரி ரேவண்ணானுடைய செக்ஸ் ஸ்கேண்டல் வீடியோ பார்த்தா வாக்களிக்க போறாங்க. அவங்களுக்கு தண்ணி கிடைக்கல.
பழ நெடுமாறன் ஒண்ணு சொல்லியிருக்காரு, பிரபாகரன் உயிரோடு இருந்ததாக சொன்னதற்காக எனக்கு சர்வதேச சட்ட விதிகளை மீறியதற்காக பாஸ்போர்ட் ரத்து செய்யப்பட்டது. அதே மாதிரி கச்சத்தீவு ஏற்கனவே இந்தியா தாரை வார்த்து விட்டது சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு. அது குறித்து இப்போது பிரதமர் பேசுகிறார், அவருடைய பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வேண்டாமா, ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
கேஸ் போடணும். பழ நெடுமாறனுக்கு இத்தனை வயசாயிடுச்சு. அவர் எம்பியா இருந்தபோது எனக்கு தெரியும், நைன்டீன் செவன்டி செவன்ல அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்தார். எனக்கு மாபெரும் மரியாதைக்குரிய தலைவர், தமிழ் ஈழத்திற்காக அவ்வளவு போராடி இருப்பவர், எனக்கு அன்புக்குரிய நேதா அவர்கள், பாலிட்டிஷியன், வெரி கிரேட் பாலிட்டிஷியன்.
ம்.
அவரை ஒன்றும் நெக நெகட்டிவ் பண்ண முடியாது. தமிழர்களுக்காக, தமிழ் ஈழத்தமிழுக்காக நிறைய செஞ்சிருக்கார், நிறைய செஞ்சிருக்கார். அவர் இத்தனை வழிதிலும் அவர் செய்கிறார் என்றால் பாராட்டத்தக்கது. ஆனால் அவர் வந்து பிரதமருடைய பாஸ் தான் கேஸ் போடட்டுங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போடட்டுங்க சார். பழ நெடுமாறன் ஒரு கேஸ் போடணும். நேற்று கூட லக்னோவில் ஒரு கேஸ் போட்டாங்க, நரேந்திர மோடிக்கு பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று.
ம்.
அந்த மாதிரி ஒரு கேஸ் போடட்டுமே, இவர் கோர்ட்டு போடட்டுமே.
கேஸ் போட
பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு ஒரு அஃபிடவிட் ஒன்று போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் நாளைக்கு கேஸ் பண்ண சொல்லுங்க. ஃபைன் போட்டு அவருக்கு டிஸ்மிஸ் பண்ணி அவர் மேல ஃபைன் போடுவாங்க சுப்ரீம் கோர்ட்ல அவர் போனார்னா.
அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய உடல்நிலை எல்லாம் எப்படி சார் இருக்கு? இன்சுலின் கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க.
ஜெயில மூணு மாசமா இருக்காரு. அவருடைய மனைவி தான் இப்போ வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம் இருவரும் பேசக்கூடிய இந்த சமயத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து மணிஷ் சிசோடியா கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால கூடிய விரைவில் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வருவாரா என்பது சந்தேகம்.
ம். ம்.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கூட கேட்டிருக்காங்க, நீ ஏன் பெயில் வாங்காத சரண்டர் ஆகாத இருந்தேன்னு கேட்டிருக்காங்க. நவம்பர் இருபத்தி மூணு முதல் ஏன் பண்ணல நீ சட்ட ரீதியாக கேட்டிருக்காங்க. இனிமேல் அது சட்ட பிரச்சனையாக இருப்பதனால அதை பற்றி கருத்து தெரிவிப்பதற்கு தவறு. அது அரசியல் பிரச்சனை அல்ல, சட்ட பிரச்சனையாகிவிட்டது.
சார், பிரதமர் ஒரு விஷயம் சொல்றாரு, உயிருடன் இருக்கிற வரை மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டிற்கு அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
இது இது வரைக்கும் இருந்தே கிடையாதே. அதாவது யூசிசி வந்துச்சுன்னா அதான் வரும்னு சொல்றாரு அவர் இல்லையா? பிரதமருடைய கூற்று என்பது இந்தியாவில் இரண்டு சட்டம் ஏன், ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்தாதான் ரெண்டும் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இந்துக்களுக்கு என்று சட்டம், முஸ்லீம் லான்னு ஏன் இருக்கு? அதான் சொல்றாரு. அந்த முஸ்லீம் லா இருப்பதை எடுக்கக்கூடாது என்று. முஸ்லீம் லா வந்து என்ன இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அது முஸ்லீம் பர்சனல் லா வந்து ரெண்டு சட்டம் இருக்கக்கூடாது, ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு விதத்தில் அசம்பிளில எல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம உத்தரகாண்ட் அசம்பிளிலையும் அஸ்ஸாம் அசம்பிளிலையும் பாஸ் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை பண்ண போறாங்க. இப்ப அகில இந்திய அளவில் பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கண்டிப்பாக அதை செய்து காண்பிப்பார்கள்.
ம்.
அது அதைத்தான் வெளிப்ப நரேந்திர மோடி சொல்லுவது.
இது யா இதனால தானே சார் சிறுபான்மையினர் அச்சப்படுறாங்க.
அப்படி ஒன்றும் தோணலைங்க சார். எத்தனையோ சிறுபான்மை வாக்கு வங்கி கொடுத்துருக்காங்களே பிஜேபிக்கு. காங்கிரஸ் அதை ஓட்டு வங்கியாக வைத்துக் கொண்டு இருப்பதனால் அந்த முழிப்பு வந்துவிட்டது சிறுபான்மையருடைய மனதிலும் இளைஞர்களிடையே. அதனால்தான் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக வருகிறார். இரண்டாவது முறையாக யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக வருகிறார். சிவராஜ் சிங் சௌஹான் ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வேறு கோபால்.
ஒருவேளை திரும்பவும் என்டிஏ ஆட்சிக்கு வந்தால் அமைச்சரவை அப்படிங்கிறதுல எப்படி பார்க்கலாம் சார்? ஏற்கனவே இருந்த பல அமைச்சர்கள் போய் புதிய அமைச்சர்கள் நிறைய வருவாங்க.
இளைஞருக்கு அதிகமாக கொடுப்பார்கள். அவர் வந்து இப்போ நம்பரை பொறுத்து இருக்குதுங்க. முந்நூறு சீட்டுக்கு மேல போயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு அதிகமாக ரெப்ரசன்டேஷன் கிடைக்குங்க.
ஆ.
முன்னூறு மேல போச்சுன்னா இளைஞர்களுக்கு மேல இருக்கும். அதெல்லாம் ஒரு பத்து தேதி மட்டும்தான் அவர் யோசனை பண்ணுவார், என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னுட்டு.
ம்.
சார் இவ்வளவு பிரச்சாரம் பண்றாரு சார், ஒரு நாளைக்கு மூன்று முறை நான்கு முறை போறாரு.
ம்.
இத்தனை வயசிலும் இத்தனை வெயிலிலும் இத்தனை காற்றிலும் கழுத்துல எத்தனை ஒரு நாளைக்கு மூணு ஸ்டேட்டுக்கு போறாருங்களே, சும்மா இல்லைங்க சார். மல்லிகார்ஜுன் கார்கே போறாரு, சோனியா காந்தி அம்மையா போல, ராகுல் காந்தி போறாரு. ஆனா நரேந்திர மோடிக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு பப்ளிசிட்டி என்பது வேற எந்த தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, பேசினார், எது தாக்கத்தை கொடுத்தார். நரேந்திர மோடிக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பு என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லலாம், we can reject it, but public லெவல்ல ஒரு கமோஷன் வந்தாருச்சு. ஸோ அதெல்லாம்
சார், உங்க உங்க உங்கள்ட்ட நிறைவா ஒரு விஷயம் கேட்கிறேன் சார். பாஜக தங்களுக்கு நானூறுக்கு மேல இடம் வரும்னு சொல்றாங்க, ஐஎன்டிஏ கூட்டணி வரும். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க இந்தியா முழுவதும் பார்த்ததுல பாஜக எவ்வளவு சார் வரும்? ஏன்னா இங்க நிறைய பேரு இருநூத்தி நாற்பது சீட்டு வரும், இருநூத்தி ஐம்பது சீட்டு வரும் அப்படிலாம் ஒவ்வொரு கணக்குகள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ராஜகோபாலன் சார் எவ்வளவு சீட்டு வரும்னு சொல்றீங்க?
ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி மாலை நாம் இருவரும் இதே விஷயத்தில் பேசுவோம். மத்திய அரசாங்கத்தை மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அமைப்பார். அவருக்கு முன்னூத்தி பத்து சீட் கிடைக்கும். காங்கிரசிற்கு இருபத்தைந்து முதல் முப்பது சீட் கிடைக்கும். திமுகவிற்கு இருபது முதல் இருபத்தி ரெண்டு வரை கிடைக்கும். திமுக கொண்டு சொல்றேன். அதிமுகவிற்கு மூணோ நாலோ கிடைக்கும். திரிணாமுல் காங்கிரஸுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபது இருபது கிடைச்சிரும், இருபது கிடைச்சிரும் நிச்சயம்.
ம்.
மீதி இருபத்தி ரெண்டு பாஜகவுக்கு போயிடும். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டா வந்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒண்ணுதான் வரும், ஒண்ணு கூட வருது கஷ்டம். ஏழுல
சார் பஞ்சாப் பஞ்சாப்ல இருக்காரு, பிளஸ் டெல்லியில இருக்காரு, ரெண்டு பேரும்.
பஞ்சாப்ல நிலம் மாறி தம் பஞ்சாப்ல நிலைமை மாறிட்டு வருதுங்க. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மிக்கு சீட்டு கிடைக்காதாங்க?
மூணு சீட்ல நாலு சீட் ஜெயிச்சா அதிகங்க சார். அந்த கட்சி இங்க உடஞ்சிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அதே மாதிரி சரத்பவார் கட்சிக்கு ஒரு அஞ்சாறு சீட்டு கிடைக்கும்.
ஓ, அங்க
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சீட் கிடைக்கும்.
ம்.
சந்திரபாபு நாயுடுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பத்து சீட் கிடைக்கும். இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்குத்தான் அதிகமான ஒரு இன்னல்கள் வரக்கூடியும் என்று நான் காரணம், தமிழ்நாட்டிற்கு கூடிய அந்த ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது பாருங்க தமிழ்நாட்டுக்குன்னுட்டு, அதெல்லாம் நரேந்திர மோடி கூட்டத்தில் பேசியதனுடைய தாக்கங்கள் பிறகுதான் வரும் என்று சில சீனியர் பாஜக தலைவர்கள் சொல்லுகிறார்கள்.
நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க சார். அதுவும் தேர்தல் நடக்கும்போது டேட்டாஸ் எவ்வளவு வரும் அப்படின்னு பெரிய ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
Thank you. நன்றி, நமஸ்காரம்.
நன்றி, நன்றி சார்.